காகிதப்பூ -சிறுகதை. எங்கள் தெருவில் முன்பு வாடகைக்கு குடியிருந்த குடும்பத்தின் இளம்பெண், அவள் பெயர் பூரணி. என்னிடம் நன்றாக பழகுவாள். எதிர்படும் போதெல்லாம் பாசமாக அக்கா அக்கா என்று அன்பை பொழிவாள். அப்போது அவளுக்கு வயது 18 இருக்கும் என்று நினைக்கிறேன். சில ஆண்டுகளுக்கு முன்பு அவள் குடும்பம் வேறு பகுதிக்கு வீடு மாற்றி சென்று விட்டனர். அவர்களிடம் இருந்தது ஒரே ஒரு மொபைல் மட்டுமே. அது எப்பொழுதுமே அவருடைய அப்பாவின் கையில்தான் இருக்கும். அந்த மொபைல் ஃபோனில்தான் அந்த வீட்டில் இருக்கும் அனைவரும் அவரவர்களுடைய உறவினர்களுடன் பேசுவார்கள். அந்த மொபைல் கூட நார்மலான பட்டன் வகை மொபைல்தான் என்பது எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது. அவர்கள் அதன் பிறகு அங்கிருந்து அவர்களது சொந்த ஊருக்கு சென்று விட்டார்கள். சென்னையில் இருந்து அவர்களது சொந்த ஊர் செங்கல்பட்டு அருகில் ஏதோ ஒரு கிராமம் என்று அந்த பெண் அடிக்கடி சொல்வாள். அதன் பிறகு சிறிது காலம் அந்த குடும்பத்தினருடனும் அவர்கள் வைத்திருந்த அந்த ஒரு நபரில்தான் தொடர்பு கொண்டு எப்போதாவது அவளிடம் பேசுவேன். நான் மொபைல் எடுத்து பேசும் பொழுதெல்லாம் மொபைல் அவளுடைய அப்பா கையில் தான் இருக்கும். தருகிறேன் என்று எப்போதாவது மறக்காமல் கொடுப்பார். பின்னர் அந்த தொடர்பும் அருந்து 10 வருடங்களுக்கு மேலாகிவிட்டது. அவள் குடும்பத்துடன் அங்கிருந்து செல்லும் பொழுது என்னுடைய மகளுக்கு 5 வயது இருக்கும். இப்பொழுது என் மகளுக்கே 15 வயது முடிந்துவிட்டது. அதாவது அவள் எங்கள் வீட்டு பகுதியிலிருந்து செல்லும் பொழுது அவளுக்கு என்ன வயதோ இப்பொழுது என் மகள் அதே வயதில் இருக்கிறாள். இந்நிலையில் ஒரு திருமண விழாவிற்காக எங்கள் வீட்டில் குடும்பத்துடன் சென்றிருந்த பொழுது அங்கே ஒரு பெண்ணை எங்கேயோ பார்த்தது போல இருக்கிறதே என்று நெடுநேரம் பார்த்து கொண்டிருந்தேன். அப்பொழுது அவளே என்னிடம் வந்து, அக்கா கீதாக்கா எப்படி இருக்கீங்க என்று கேட்டாள். எனக்கு சட்டென்று அடையாளம் தெரியவில்லை. நீ யாருன்னு எனக்கு தெரியலையம்மா என்றேன். ஆனால் முகமோ பழகிய முகமாக இருக்கிறதே என்று நான் கூற, அப்போது அவள், என்னக்கா நான் தாங்க்கா பூரணி, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருந்தேனே. எனக்கு தூக்கி வாரி போட்டது. நான் பார்த்த பூரணி அழகாக இருப்பாள், எப்போதும் பளிச்சென்று இருப்பாள். வண்ண வண்ண ஆடைகளில் என்னை கவர்ந்தவள், என்னை பல சமயங்களில் பொறாமைப்பட வைத்தவளும் கூட. இவள்தான் அவள் என்பதை என்னால் துளி கூட நம்ப முடியவில்லை. அவளது நிறமும் மங்கி போய்விட்டது, உடலும் மெலிந்து விட்டது, முகம் கண்களுக்கு கீழே கருவளையம் விழுந்து விட்டது. எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. என்னாச்சு பூர்ணி, அடையாளமே தெரியாம ஆயிட்டே? உடம்பு சரியில்லாமல் இருந்தியா? அப்பா எப்படி இருக்கார்? அம்மா எப்படி இருக்காங்க? உன் தம்பி ஒருத்தன் இருந்தானே, அவன் எப்படி இருக்கான்? நான் பல கேள்விகளை தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டே இருந்தேன். அவள் அதற்கெல்லாம் பதில் சொல்லிக்கொண்டே இருந்தாள். ஆனால் பூரணியின் முகம் வாடி இருக்கின்றதே தவிர அவளுடைய இதயம் முன்பை விட அன்பு அதிகமாக நிறைந்திருந்தது என்பதை அவள் என்னிடம் பேசியதிலிருந்து தெரிந்து கொண்டேன். இந்த குறிப்பிட்ட 10 வருடங்களுக்கு மேலாக நிறைய வாழ்க்கையில் கற்றுக்கொண்டிருக்கிறாள் என்பது மட்டும் எனக்கு நன்றாக தெரிந்தது.
நான் அவளிடம் கேட்டேன், பூரணி, நீ தனியாக வந்தியா இல்லை உங்கள் வீட்டுக்காரர் குழந்தைகளோடு வந்தியா என்று கேட்டேன். அந்த பாக்கியம் எனக்கு இல்லையேக்கா என்றால் மனதுக்குள்ளே ஏராளமான சுமைகளையும் பிரச்சனைகளையும் உள்ளுக்குள்ளே வைத்து கொண்டு வெளியில் சொல்ல முடியாத ஒரு பெண் என்று தெரிந்து கொண்டேன். என்னாச்சு பூரணி, ஏன் கல்யாணம் பண்ணிக்கலையா? இல்லைக்கா, நானே எப்படிக்கா கல்யாணம் பண்ணிக்குவேன்? இங்கே நாங்கள் இருந்தப்ப அப்பாவுக்கு பென்ஷன் வந்துக்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு 2 வருஷத்தில் அப்பாவுக்கான பென்ஷன் பத்தாமல் போயிடுச்சு. கிராமத்தில் கொஞ்சம் வீடு கட்ட ஆரம்பித்ததில் கடன் அதிகமாகிடுச்சு. என் தம்பியை பேங்க் லோன் எடுத்து படிக்க வச்சது. இன்னும் அவனுக்கு சரியாக வேலை வரலை. அவனால் இன்னும் பேங்க் லோனை கூட அடைக்க முடியல. நான் ஒருத்தி சம்பாதிச்சு தான் எங்கள் குடும்பம் நடத்த வேண்டியது இருக்குக்கா. இதில் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிட்டேன்னா என் குடும்பம் என்ன ஆகுன்னு எங்கள் அப்பா பயப்பட ஆரம்பிச்சிட்டாரு. அவள் சொல்ல சொல்ல எனக்கு தூக்கி வாரி போட்டது. என்ன சொல்கிற பூரணி, உங்கள் அப்பாவுடைய சுயலாபத்துக்காக உன் வாழ்க்கையை இழந்து போய் நிற்கிற? இதை பாரு, தப்பாக நினைக்காத. என்னடா அக்கா இப்படி சொல்கிறாளேன்னு என்ன மோசக்காரன்னு கூட நினைக்காத. இந்த பாரு, நான் சொல்கிறத கவனமாக கேளு. சொல்லுக்கா கேட்குறேன். பூரணி அதே அமைதியுடன் கேட்டாள். தயவு செஞ்சு கல்யாணம் பண்ணிக்க. வேலையில் இருக்கிறவனோ இல்லாதவனோ, ஏழையோ பணக்காரனோ, உனக்கு ஒரு ஆம்பளைய துணையை தேடிக்க. நிச்சயமாக உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். அதுக்காக அப்பா அம்மாவை நான் அப்படியே விட்டுட சொல்லலை. உன் வாழ்க்கையை நீ வாழாமல் விட்டுடாதன்னு சொல்கிறேன். இதுக்கப்புறம் உன் தம்பி பார்த்துக்குவான் உன் வீட்டை, நீ பயப்படாத. நான் வேணா உங்கள் அப்பா அம்மா கிட்ட பேசி பார்க்கட்டுமா? இல்லைக்கா, அப்பா முன்ன மாதிரிலாம் இல்லை. நீங்கள் பேசுனா அவர் உங்கள் பேச்சை எடுத்தெறிஞ்சு பேசுவார். அப்பாவுக்கு அம்மாவுக்கு நான் சம்பாதிக்கிற பணம் வேணும். நான் ஒரு வீட்டுக்கு போயிட்டேன்னா அந்த பணம் போயிடுமேங்கிற வருத்தமும் பயமும் அவங்களுக்கு அதிகமாக இருக்குது போல இருக்குக்கா. எத்தனையோ வரன் வந்துச்சு, எல்லாத்தையும் எது எதையோ காரணம் காட்டி அப்பா தடுத்துக்கிட்டே இருக்கார். அம்மாவும் ஒரு கட்டத்துக்கு மேலே போராட முடியாமல் விட்டுட்டாங்கக்கா. என் கூட படித்த எல்லா பொண்ணுங்களுக்கும் கல்யாணம் ஆகி 4-5 வயசில் குழந்தைகள்லாம் இருக்குது. என்ன சிரமப்பட்டு தான் அப்பா படிக்க வச்சார். அதை நாம் மறக்கலை. ஆனால் சமீப காலமாக என் வாழ்க்கை என்ன ஆகுமோன்னு எனக்கு பயமாக இருக்குக்கா. பூரணி சொல்லிக்கொண்டே அவளையும் அறியாமல் அழ ஆரம்பித்து விட்டாள். இப்போ கல்யாணத்துக்கு வந்திருக்கனேக்கா, இவெல்லாம் என்னை விட 7 வயசு சின்ன பொண்ணுக்கா என்று தன் மனதில் உள்ளே உள்ள ஆதங்கத்தையும் அந்த புழுக்கத்தையும் என்னிடம் வெளிப்படுத்தினாள். என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அந்த பெண்ணுக்கு 30 வயது கடந்து விட்டது. அவருடைய எதிர்காலத்தை பற்றியும் வாழ்க்கையை பற்றியும் அவளுடைய அப்பாவும் அம்மாவும் யோசிக்க வேண்டுமல்லவா? அதற்கான எத்தனை முயற்சியும் அவர்கள் எடுக்கவில்லையே என்பது தெரிந்து எனக்கு அவளுடைய பெற்றோர்கள் மீது மிகுந்த கோபம் வந்தது.
வந்த எல்லா வரனையும் வரிசையாக தட்டி கொண்டே வந்திருக்கிறார்களே, எவ்வளவு பெரிய கொடுமை இது. இங்கே மகளுக்கு திருமணம் ஆகி அவள் வெளியே போய்விட்டால் தனக்கு கைக்கு வரக்கூடிய பணம் நின்றுவிடுமே என்று யோசிக்கிறாரோ என்று நினைக்கத் தொடங்கினேன். அப்போது அவளே தொடர்ந்து சொன்னாள், அப்பாவுக்கு யார் அட்வைஸ் பண்ணாலும் பிடிக்காதுக்கா அம்மா, அதனால் அவர்கிட்ட சரியாக பேசுகிறதே இல்லை. எந்த சொந்தக்காரங்க சார்பில் பேசினாலும் கூட அவங்கள உதாசீனப்படுத்தி பேசுகிறார். அவள் சொல்லிக்கொண்டே இருக்கும் பொழுது என் மனதில் வேறொரு சிந்தனை ஓடிக்கொண்டிருந்தது. என் உடன் பிறந்த தம்பி சொந்தக்கார பெண்ணுடன் திருமணம் முடித்து அவளுக்கு அவனை பிடிக்காமல் இரண்டு பேருக்குள்ளும் அடிக்கடி தகராறு வந்து கருத்து வேறுபாடு காரணமாக இருவரும் சென்ற ஆண்டு பிரிந்து விட்டார்கள். எனது தம்பியை பூரணிக்கு கூட நன்றாக தெரியும். அவனுக்கும் பூரணியை தெரியும். இவளை விட ஒரு 7 வயது தான் அவன் அதிகமாக இருப்பான். பரவாயில்லையே, அது ஒரு பெரிய வயது வித்தியாசமில்லை. அவனும் நல்ல வேலையில் இருக்கிறான். இப்போது தனக்கு வீட்டுக்கு கொடுக்கக்கூடிய சம்பளத்தில் 4ல் 3 பகுதியை பிறந்த வீட்டிற்கும் ஒரு பங்கை அவளுக்காகவும் வைத்துக் கொள்ளலாமே. இப்படி எனக்குள்ளாக நான் கணக்குகளை போட்டுக்கொண்டு பூரணியிடமே கேட்டேன். பூரணிக்கு சம்மதம்தான் என்றாலும் கூட வீட்டில் அம்மா அப்பாவிடம் வந்து என்னை சொல்லச் சொன்னாள். நானும் தைரியமாக அவளுடன் கிராமத்திற்கு சென்றேன். உடன் எனது தம்பியையும் அங்கே நேராக வரச் சொல்லிவிட்டேன். பூரணி சொன்னது போல அவளது அப்பா பூரணியின் திருமணத்திற்கு உடன்படவில்லை. இரண்டாம் தாரமாக தனது பெண்ணை தருவதற்கு தனக்கு உடன்பாடு இல்லை என்று சொல்லிவிட்டார். எனது தம்பியின் வாழ்க்கை பற்றியும் எனது தம்பி மனைவியின் மனநிலை பற்றியும் எடுத்து கூறி அவருக்கு எவ்வளவோ போராடி பேசி புரிய வைத்தேன். தனது பெண்ணை திருமணம் செய்து கொடுக்க கூடாது என்ற அவரது கொள்கையில் மிக்க உறுதியாக இருந்தார். எவ்வளவு போராடி பேசினோம். திடீரென்று என் மனதில் நான் போட்ட அதே கணக்கை அவரிடம் சொன்னேன். அது என்ன கணக்கு என்றால், திருமணத்திற்கு பிறகு கூட பூரணியின் சம்பள பணம் 4ல் 3 பங்கு உங்கள் வீட்டிற்கு அவள் தருவாள். ஒரு பகுதியை மட்டும் அவளது கை செலவுக்கு வைத்து கொள்ளட்டும் என்றேன். மீதி என்னுடைய தம்பி சம்பாதிக்கிற பணத்தை வைத்துக்கொண்டே அவர்கள் இருவரும் நிம்மதியாக வாழ்வார்கள் என்று கூறினேன். சிறிது நேரம் கணவனும் மனைவியும் தனியாக ஏதேதோ பேசினார்கள். பிறகு பூரணியின் திருமணத்திற்கு ஒப்புதல் சொல்லிவிட்டார். எப்படியோ என் தம்பிக்கு ஒரு பெண்ணை, அதுவும் எனக்கு பிடித்த பெண்ணே மனைவியாக அமைந்து விட்டாள். எனக்கு அந்த வகையில் சந்தோஷம்தான். தான் வறுமையில் வாழக்கூடாது என்பதற்காக தனது மகளை கல்யாண வயதை கடந்தும் கூட திருமணம் முடித்து வைக்காமல் அவளது சம்பள பணத்தை மட்டுமே வைத்துக்கொண்டு மகளின் வாழ்க்கையை இருட்டாக்குகின்ற இதுபோல அப்பாக்களிடமிருந்து எத்தனை பூரணிகள் மீண்டு வருவார்கள் என்று தெரியவில்லை என்று எனக்குள்ளாகவே கேள்வியை கேட்டுக்கொண்டேன்.